Hi hello guys, welcome back to the Kissa Times. நீங்க இந்த சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பரவலா பேசிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா கள்ளக்குறிச்சியோட கள்ளச்சாராய இஷ்யூ பத்தி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 55 பேர் இறந்ததா தகவல் வந்திருக்கு. இது வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்களோட குடும்பத்தை தமிழ்நாட்டை சேர்ந்த கட்சி தலைவர்கள்லாம் நேர்ல போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. எங்களுக்குமே இறந்து போனவங்களோட குடும்பங்களை நினைச்சு வருத்தமா தான் இருக்கு. இப்போ எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இறந்து போனவங்க யாருமே நாட்டுக்காக போராடியோ குண்டடிப்பட்டோ செத்தவங்க கிடையாது. இப்படி இருக்கும்போது எல்லா கட்சி தலைவர்களும் இவங்களை போய் பார்த்து ஆறுதல் கூடுறது சரியான்னு தெரியும். ஏன்னா இது எல்லா கட்சி தலைவர்களும் இது அரசியலா தான் மாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வந்து ஆறுதல் கூறுறதுனாலயோ பணம் கொடுக்கறதாலயோ இந்த பிரச்சனைக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல புதுசா தொடங்கின கட்சி தான் ஆக்டர் விஜயோட தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சியோட நிர்வாகியும் தலைவரும் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பிரச்சனைக்கும் யாருமே பெருசா குரல் கொடுத்தது இல்ல. இதுல இருக்கும்போது இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூக்கு மட்டும் அவர் நேர்ல வந்து சந்தித்தது, இதை பாத்தீங்கன்னா இது அவரோட அரசியல் திட்டங்களுக்கு வழிவகுக்குது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ வச்சு எத்தனை கட்சிகள் அரசியல் பண்ணாலும் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசாங்கம் தான். ஏன்னா கவர்மெண்ட் அவங்களோட ஒர்க்கை சரியா பண்ணியிருந்தா இந்த ஒரு விபத்தே நடந்திருக்காது. தமிழ்நாட்டுல எந்த ஒரு விபத்துக்குமே எப்பவுமே நிரந்தரமான சொல்யூஷனை நம்ம கொடுத்ததே கிடையாது. ஷார்ட் டைமா மக்களை எப்படி அமைதிப்படுத்தலான்றதை பார்த்துட்டு இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூலயே கலெக்டரை டிரான்ஸ்ஃபர் பண்ணதும் டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணதும் இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா இறந்து போன குடும்பங்கள் எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் 10 லட்ச ரூபா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த 10 லட்ச ரூபா வச்சு அந்த குடும்பங்கள் எவ்வளவு நாளைக்கு அவங்களோட வாழ்வாதாரத்தை வச்சுக்க முடியும்? ஏன்னா இறந்து போன எல்லாருமே அந்த குடும்பத்துல இருந்த ஆண்கள் தான். இனிமே அந்த 55 குடும்பத்தோட பொருளாதாரம் எப்படி இருக்கும், என்னவா இருக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. இப்போ என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, இதை வச்சு யாரு வேணாலும் அரசியல் பண்ணுங்க. ஆனா நீங்க பண்ற அரசியல்னால மக்களுக்கு ஒரு சேஞ்சஸ் நல்லது நடந்தா நல்லதுதான். இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ்ல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் இல்ல உங்களோட பாயிண்ட்டையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.